மியான்மரில் உள்ள உகுலாதைன் மடாலயத்தில் சுமார் நூற்று எழுபது துறவிகள் சிக்கி தவிக்கும் நிலையில் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மீட்பு பணிகளை தொடங்கியுள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மியான்மரை பாதித்த நிலநடுக்கத்தில் ஆபரேஷன் பிரம்மாவின் ஒரு பகுதியாக தலா பதினோரு மாடிகள் கொண்ட நான்கு கோபுரங்கள் இடிந்து விழுந்த ஸ்கை வில்லாவில் தேசிய பேரிடர் மீட்பு படையினரை நிறுத்த வெளியுறவு அமைச்சகம் முயற்சித்து வருகிறது. மடாலயத்திற்கு வெளியே சுமார் இரண்டாயிரம் துறவிகள் அமர்ந்திருக்கும் மாநில மகாநாயக் குழுவிற்கும் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படும் என்று அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்திய சமூகத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களுக்கு அவர்களின் தங்குமிடம் மற்றும் உணவுக்காக இந்தியா உதவி செய்து வருவதாகவும் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராம நவமியை முன்னிட்டு உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள ராமர் கோயில் வண்ண வண்ண மலர்களால் வண்ணமயமாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ராமர் கோயிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து செல்கின்றனர். ரமலானையொட்டி மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது அந்த மாநிலத்தில் சமீபத்தில் தலை தூக்கியுள்ள வன்முறையை முடிவுக்கு கொண்டுவர தமது அரசு கவனம் செலுத்தி வருவதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் அபிஷேக் பானர்ஜி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வடகிழக்கு மாநிலங்களான மணிப்பூர், நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசத்தில் ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகார சட்டம் மேலும் ஆறு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டின் ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகார சட்டத்தின் கீழ் பதற்றத்திற்குரியதாக அறிவிக்கப்படும் பகுதிகளில் நீதிமன்ற அனுமதி இல்லாமல் தேடுதல், கைது உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆயுதப்படையினருக்கு இந்த சட்டம் சிறப்பு அதிகாரத்தை வழங்குகிறது. வடகிழக்கில் இன மோதலால் பாதிக்கப்பட்டுள்ள மணிப்பூரில் சட்டம் ஒழுங்கு நிலவரத்தை கருத்தில் கொண்டு பதிமூன்று காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட பகுதிகள் தவிர மாநிலம் முழுவதும் அமலில் உள்ள இச்சட்டம் மேலும் ஆறு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. கோடை வெப்பம் அதிகரித்து வரும் நிலையில் பறவைகளுக்கு நீரும் உணவும் வழங்குவோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகத்தில் கோடைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கான குடிநீர் மற்றும் உணவிற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. வெயிலின் தாக்கத்தால் நீண்ட தூரம் பறக்க முடியாத பறவைகள் சில நேரம் நமது வீடு தேடி வருவதுண்டு. எனவே பறவைகளுக்கு தங்களால் முடிந்த அளவு நீரும் உணவும் அளிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது சமூக வலைதள பதிவில் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ரமலான் பண்டிகையை முன்னிட்டு சென்னை பிராட்வே பகுதியில் இஸ்லாமியர்கள் சிறப்பு கூட்டுத் தொழுகையில் ஈடுபட்டனர். சென்னை பிராட்வே டான் பாஸ்கோ பள்ளி மைதானத்தில் ரம்ஜான் பெருநாள் சிறப்பு கூட்டுத்திடல் தொழுகை நடைபெற்றது. இதில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜவாஹிருல்லா கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டார். மேலும் ஏராளமான இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து தொழுகையில் ஈடுபட்டனர். இதேபோல் பெண்களுக்கென தனியாக இடம் ஒதுக்கப்பட்டு சிறப்பு தொழுகை நடைபெற்றது. கூட்டுத் தொழுகை முடிவடைந்ததும் ஒருவரை ஒருவர் ஆறத் தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
நடப்பாண்டுக்கான சொத்து வரியை இன்றைக்குள் செலுத்தாவிட்டால் அபராதம் விதிக்கப்படும் என்று சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. சொத்து வரி செலுத்துவதற்கான அவகாசம் இன்றுடன் முடிவடையும் நிலையில் சென்னை மாநகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. சொத்து வரி நிலுவை வைத்துள்ள கடைகளின் முன்பு சென்னை மாநகராட்சி நோட்டீஸ் ஒட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ரமலான் பண்டிகை தினமான இன்று வங்கிகள் வழக்கம் போல் செயல்படும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான கணக்குகளை முடிக்க வேண்டியுள்ளதால் வங்கிகளுக்கு விடுமுறை விடப்படவில்லை. அரசு விடுமுறை தினமான இன்று வங்கிகள் செயல்படுவது தொடர்பாக ரிசர்வ் வங்கி அளித்துள்ள விளக்கத்தில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் பெயரில் பத்திரப்பதிவு மேற்கொண்டால் பத்திரப்பதிவு கட்டணத்தில் ஒரு சதவீதம் குறைப்பு நாளை முதல் அமலுக்கு வர உள்ளது. தமிழகத்தில் சொத்து பத்திரங்களை பதிவு செய்யும் போது அதன் மதிப்பில் ஏழு சதவீதத்தை முத்திரை தீர்வையாகவும் இரண்டு சதவீதத்தை பதிவு கட்டணமாகவும் செலுத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் பத்து லட்சம் ரூபாய் வரையிலான வீடு, மனை, விவசாய நிலங்களை மகளிர் பெயரில் வாங்குவோருக்கு ஒரு சதவீத கட்டண சலுகை வழங்கப்பட உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை மீண்டும் உயர்ந்து புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்து ஒவ்வொரு நாளும் புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. ஒரு சவரன் தங்கம் அறுபத்தி ஏழாயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிராம் தங்கம் அறுபத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்து எட்டாயிரத்து நானூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரம் ரூபாயாகவும் ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பதிமூன்று ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.